Hello friends, welcome to our channel Dhana's Green Life. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பழைய சாப்பாடு, கம்மஞ்சோறு எல்லாத்துக்குமே செட் ஆகுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சட்னிங்க. சட்னின்னு கூட சொல்ல முடியாது, இது ஊறுகாய் மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்டான இஞ்சி துவையல் ஆர் இஞ்சி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு வாணலில் நல்லெண்ணெய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. அப்போ தான் காரம் வந்துட்டு அதிகம் இருக்காது. இஞ்சி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி அந்த எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த இஞ்சி துவையில இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு இந்த இஞ்சி துவையல் அடிக்கடி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஜீரண ப்ராப்ளம் வந்துட்டு எதுவும் வராது. நல்லா லைட்டாக இருக்கும். இது சாப்பிட்டதுக்கப்புறம் சீக்கிரமாக ஜீரணமாயிடும். தயிர் சாதத்தோடு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இஞ்சி ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்ததாக நம்ம இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு இஞ்சி எடுத்தோமோ அதே அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நாம் சிறுதானிய சாப்பாடு, கஞ்சி சாப்பாடு இதெல்லாம் சாப்பிடும்போது இந்த சட்னியை வச்சு கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈஸியாக நம்மளால் சாப்பிட முடியும். ஒரு சிலருக்கு சிறுதானிய சாப்பாடு உள்ளவே இறங்காது சாப்பிட்றதுக்கு. இந்த துவையில தொட்டுட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ இஞ்சும் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அடுத்ததாக இதில் நம்ம வர கொத்தமல்லி கொத்தமல்லி விதை வந்துட்டு நம்ம சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதோட ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இதில் நம்ம வெங்காயமோ இல்லை தேங்காவோ சேர்த்த போகிறது இல்லை. இது கூடவே காரத்துக்கு எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாங்க. காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் எட்டு மிளகா சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி கொஞ்சம் குறைவாக வேணும்னா ஒரு ரெண்டு மிளகா குறைச்சிக்கோங்க. மிளகாவும் இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை சேர்த்துக்கலாம். புளியை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம், கரைச்சி ஊற்றணும்னு இல்லை. இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துனீங்க அப்படின்னா ஒரு வாரம் அளவுக்கு நீங்கள் வெளியே வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டும். உப்பு சேர்த்ததும் லைட்டாக தண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வதங்கிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க.
சட்னிக்கு ஆறுறதுக்குள்ளே நம்ம இட்லியும் ரெடி பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இட்லி ஊற்றணும். எங்கள் வீட்டில் மாவரைக்க யூஸ் பண்ணுறது வந்துட்டு எங்கள் மாமியாரோட கிரைண்டர். இருபது இருபத்தஞ்சி வருஷமாக அந்த கிரைண்டர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த காவடி கிரைண்டர்னு சொல்கிறது பழைய மாடலு. புது மாடல் கிரைண்டர் நாங்கள் யூஸ் பண்ணாலும் அது சீக்கிரம் ரிப்பேர் ஆகுது, இல்லை சீக்கிரமாக ஹீட் ஆகுது, மோட்டாரில் ப்ராப்ளம் வருது. அதில் அரைக்கிற மாவு வந்துட்டு வளவளப்பாக நல்லா இருக்கிறதில்ல, புசு புசுன்னு வரதில்ல. எங்கள் வீட்டு இட்லி ரொம்பவே சாஃப்டாக நல்லாயிருக்கும். யார் வந்தாலும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது, எந்த ரேஷியோவில் அரிசி போடுறீங்க உளுந்து போடுறீங்கன்னு கேட்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து அந்த கிரைண்டர் தான். அடுத்தது சட்னி அரைச்சிடலாம் வாங்க. இந்த சட்னியை வந்துட்டு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை மட்டும் தாளித்து கொட்டினா போதுங்க. தாளிப்புக்கு ஒரு கரண்டி வச்சுருக்கேன், தாளிப்பு கரண்டி. அதில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்க்கும்போது ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போது சட்னியில் ஊற்றிடலாம். ஆல்ரெடி சட்னியிலேயே கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கம்மஞ்சோறு இல்லை வரகரிசி சாதம், கஞ்சி சாதம் இதெல்லாம் நம்ம வடித்து செய்யும்போது இந்த சட்னி ஆட்டினோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம இட்லி எடுத்துடலாம். இட்லி பாருங்கள், நல்லா ஆவி பறக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க, சூப்பராக இட்லி ரெடி ஆகிடும். லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம இட்லி எடுத்தோம்னா கொஞ்சம் கூட துணியில் ஒட்டாமல் வரணும். அவ்வளோதாங்க, இட்லி ரெடி ஆகிடுச்சு. சுட சுட இந்த இட்லி கூட இந்த சட்னி சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெவியாக சாப்பிட்டு ஜீரணம் ஆகாமல் இருந்தது அப்படின்னா இந்த துவையல் வச்சு சாப்பிட்டா கண்டிப்பாக ஜீரணம் ஆகிடுங்க. அவ்வளோ கல்லாக இருந்தால் கூட கரைச்சிரும். அந்த அளவுக்கு ஜீரண சக்தி இந்த சட்னியில் இருக்குது. ஒரு முறையாவது இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் our video. Thank you.